ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடியை தான் பார்க்க போறோம். என்னதான் ஆட்டம் ஒரு பக்கம் ஆடினாலும் ஒரு கட்டத்தில் அடங்கி தான் ஆகணும். அதாவது ஒன்று அம்மா அப்பாவுக்கு அம்மா அம்மா அப்பாக்காக மாறணும், அப்படி இல்லையா லவ் பண்ற பொண்ணுக்காக மாறணும், இல்லைன்னா மனைவிக்காக மாறணும். எப்படி இருந்தாலும் ரவுடிசத்தை விடலாம், நம்ம நினைச்சா விடலாம். அன்பு இருக்கிற இடத்துல கன்ஃபார்மாக ரவுடிசத்தை விட முடியும். எவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் நம்ம வெட்டு குத்துனுக்கு கேஸ் வாங்கினாலும், எத்தனை முறை குண்டாஸ் வாங்கினாலும், உண்மையான உயிர் காதலிக்குது, என் மனைவிக்காக நான் ரவுடிசத்தை விடுறேன்னு சொல்லி ரவுடிசத்தை விட்டவர் தான் இந்த ரவுடி. அப்படின்னா ரவுடிசத்தை விடவே முடியாதெல்லாம் கிடையாது. ஒருத்தங்க நினைச்சா ரவுடிசத்தை விடலாம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இவரு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மயிலாடுதுறையை சேர்ந்த ரவுடி ரஞ்சித் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த ரஞ்சித், எந்த ஊரை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் நிலத்துக்குடி அருகே மேலத்தெரு பகுதியில் கந்தசாமி ஆசாரி ஜெயமணி இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த ரஞ்சித். கூட பிறந்தது பாத்தீங்கன்னா இரண்டு தங்கை, படித்தது ஐடிஐ. அவர் வசிக்கும் பகுதியில் பாத்தீங்கன்னா அவர் மேலதான் அதிக வழக்கே இருக்கான். அந்த அந்த ஏரியாலேயே வேற யாருக்கும் வழக்கே கிடையாது போல இருக்கு. தான் கூட இருக்கிற நண்பர்களுக்கு எப்போ என்ன பிரச்சனைனாலும் டக்குன்னு கத்தி தூக்கிட்டு வரான். கையில் எப்பயுமே ஒரு கத்தி வச்சுனே தான் இருப்பாராம். எப்போ பிரச்சனை வந்தாலும் அந்த கத்தியை யூஸ் பண்ணிட்டு வரான். ஸ்பாட்ல வந்து நின்று வரான். முதல் வழக்கு எப்போ எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாஞ்சி நாட்டு தெருவை சேர்ந்த ரஞ்சித், அதாவது ரஞ்சித்தின் நண்பர் வந்து ஜீவா. ஜீவா என்ன பண்ணிக்கிறாரு, பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட போயிருக்காரு. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா கேணிக்கரையை சேர்ந்த பிரதீப் என்பவர் ஜீவாவிடம் வம்பிழுக்கிறார். உன் வண்டியில் இருக்கிற பாமக ஸ்டிக்கர் பிஇ நீ இப்போ விற்கக்கூடாது, என்ன வண்டி அடிச்சு கிச்சு உடச்சிருவேன்னு சொல்லி மிரட்டுறாரு. இவரும் என்ன பண்றாரு, முடியாது ஜீவா முடியாது முடியாது சொல்லி வாக்குவாதம் மட்டும் என்ன பண்றாரு, ஃபோன் பண்றாரு. ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்றாரு. பிரதீப் ஒண்ணு என்ன பண்றாரு, என்ன ஆளை வர வைக்கிறேன், நான் ஆளை வர வைக்கிறேன் நான் சொல்லி என்ன பண்றாரு, அவரும் வண்டி அங்கேயே நிக்குது, நின்றுட்டு அவரும் ஆளை வர வைக்கிறேன்னு போறாரு. அதுக்கப்புறம் இவர் ரஞ்சித் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அவர் பிக்க சொன்னாரா, நான் பிக்க மாட்டேன் சொன்னேன், பயங்கர சண்டை போட்டு போயிட்டானே. நேராக அங்கே போய் என்ன பண்றாரு, ரஞ்சித்து மோடி இருவரும் அங்கே வராங்க. நேராக வந்து கொத்த தெரு கண்ணை வீட்டு வாசல்ல வச்சு என்ன பண்றாங்க, ரஞ்சித் குடிக்க வச்சிருந்த பீர் பாட்டில் எடுத்து பிரதீப் மண்டையை உடச்சிடுறாரு. இதான் மொதல் வழக்கு. ம மயிலாடுதுறை போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யறாங்க. இவர் எஸ்கேப் ஆகிறார். ரஞ்சித்தோட அப்பா தூக்கின்னு போறாங்க ஸ்டேஷனுக்கு. உடனே போய் ஆஜராகிறாரு. தஞ்சாவூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைக்கப்படுறாரு. பத்து நாள் கழித்து வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சித்தமல்லி பகுதியை சேர்ந்த சித்தமல்லி பழனிசாமி, அவர் அவர் வந்து பாமகல மாவட்ட தலைவராக இருக்காரு. இவருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே சமுதாயம் தான். வன்னியர் சங்க தலைவராக இருக்கிற விஜே கே மணி, இவங்க ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்படுது. இவர் ஏற்று ஏதோ பேசிட்டு இருக்கிறார் பொழுது உடனே இவர் அந்த இந்த ரஞ்சித்து தான், ரஞ்சித் வந்து விஜே கே மணியோட ஆதரவாளர் தான் இவர். அண்ணனை முறைச்சிட்டாரு, அவர் கொலை பண்ணி தீரணும்னு என்ன பண்றாங்க, எல்லாம் ஒரு நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போறாங்க. யார் யார் போறாங்கன்னா ரஞ்சித்து, சத்யசீலன், விமல் மூணு பேரும் சேர்ந்து அவரோட வீட்டுக்கு போறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போறாங்க. போய் பழனிசாமிக்கு வீட்டு வாசல்ல நிற்கிறேன்னு பாக்குறாங்க, எங்க ரூட் எடுக்கிறாங்க. பார்த்தா பழனிசாமி கண்டுபிடிச்சாரு, கதவை மூடினாரு, திறக்கவே இல்லை. பூட்டினோடனே என்ன பண்றாங்க, கோவத்துல பழனிசாமி வீட்டுல வாசல்ல நின்று ஒரு பத்து காரு பத்து லாரி ஜேசிபின்னு சொல்லி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறாங்க. மணல்மேடு ஸ்டேஷன்ல கொலை முயற்சி வழக்கம் பிசிஆர் ஆக்டும் போடுறாங்க. சத்யசீலன், விமல் மயிலாடுதுறை ஸ்டேஷன்ல சரணடைகிறாங்க. ரஞ்சித் ஸ்பெஷல் டீம் பிடிச்சிடறாங்க, வீட்டில் உட்காந்து போது தூக்கிறாங்க. மயிலாடுதுறை சப் ஜெயிலில் அடைக்கிறாங்க. முப்பது நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஞ்சித், ஜீவா, வெங்கட், அன்பகம் என்கிற ஐயப்பன் எல்லாருமே நண்பர்களாக தான் இருந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கும் வெங்கட்டுக்கும் சண்டை வருது. அது அதுவே என்ன போயிடுது, ரெண்டு பேருக்கும் மோட்டிவேஷன் ஆயிடுது. ஜீவா, வெங்கட், ஐயப்பன் மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, ரஞ்சித் வந்து சும்மா நூத்தி இருபது கிலோ ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரு, அவரை டக்குன்னு யாரும் தொட முடியாது. அதனால பல்கா இருப்பார், பார்டருக்கு வர வச்சிடலாம், இவரை எப்படின்னா வர வச்சு குடிக்க வச்சு அடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. இது ரஞ்சித்துக்கு தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி நம்மளை தூக்கி உரிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ரஞ்சித் வெங்கட்டை வெட்டுறதுக்கு வெயிட் பண்றாரு. அவர் ரூட் எடுக்கிறாரு, என்ன பண்ணலாம்னு சொல்லி. இவருக்கு வராரு, நாஞ்சில் நகர நாடை சேர்ந்த வேடத்தெருவை சேர்ந்த மொட்டையன் வந்து வெங்கட்டுக்கு சப்போர்ட்டுக்கு வரார். வெங்கட் வண்டியை தர்மபுரம் அப்படின்ற பகுதியை சேர்ந்த சிவராஜ் என்பவர் கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றது, ஒரு காலேஜ் வாசல்ல நிப்பாட்டி இருக்கிறாரு. கரெக்டா ஒரு இரும்பு ராடு எடுத்து கரெக்டா அவர் பார்த்துருக்கிறாரு, ரஞ்சித் பார்த்துருக்கிறாரு. இரும்பு ராடு எடுத்து என்ன பண்றாரு, வண்டியை சுக்குநூறா உடைச்சிடுறாங்க. உடைச்சிட்டு என்ன பண்றாங்க, எப்படியும் பஞ்சாயத்து வரணும் அப்போ வச்சுக்கிறேன்னு சொல்லி வண்டியை உடைச்சிடுறாரு. நைட் அதே மாதிரி பஞ்சாயத்து வைக்கிறாங்க. நாஞ்சிநாடு வேடத்தெருவை வித்து தான் பஞ்சாயத்து நடக்குது. செம்ம போதையில வராங்க ரஞ்சித், உதயா, கீர்த்தி மூணு பேரும் போறாங்க. ரஞ்சித்துக்கு வெங்கட்டுக்கு வெங்கட்டுக்கு சண்டை நடக்குது. தடுக்க வந்த மொட்டையன் என்ன பண்ணிடுறாரு, கத்தியால குத்திடுறாரு. சின்ன பட்டன் கத்தி வச்சுக்கிறாரு, வெளில நெஞ்சு விழாவிலே குத்திடுறாரு. நெஞ்சில குத்தோன்னு கத்தி அப்படியே மாட்டிக்கிச்சு. இவங்க எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனா கூட்டின்னு போனா ஆகி போச்சு. ஆனா இவருக்கு வெறி அடங்கலை. என்னடா இது வெங்கட நம்ம குத்தலையே, வந்தது வெங்கட குத்தன்னு சொல்லி என்ன பண்றாரு, சரி எப்படி இவனுக்கு வண்டியில் தான் வரணும், பெரிய கோயில் தாண்டி தான் போகணும், நம்ம அங்கே வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வீட்டுக்கு போய் கத்தி எடுத்து வந்து வந்துட்டார். எத்தனை வந்து அங்கே வெயிட் பண்றாரு. கரெக்டா இவன் நினைச்ச மாதிரியே மூணு பேரும் வண்டியில வராங்க. வெங்கட் தான் வண்டி ஓட்டுன்னு வர்றாரு. வந்தோடனே நேரம் என்ன பண்றாரு, கையில கத்தி எடுத்து நேரா காலிலே வெட்டார். வெட்டினோடனே ஒரு ஏத்த மாதிரி பேர் வண்டியில போய் மோதுறாரு. மோதினோடனே இவர் ஏடாகூடமா வெட்டிடுறாரு. வெட்டிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இரு இரு பக்கமும் பார்த்தீங்கன்னா வழக்கு பதியப்படுது. விஜேக்கு மணி விஜேக்கு மணின்றவருக்கு ரெண்டு பக்கமும் அடங்குவாங்க. அவர் பேசுனா சரி அடங்குவாங்கட்டு ரெண்டு பக்கமும் என்ன பண்றாரு, அவர் அவர் தலைமையில தான் பஞ்சாயத்து நடக்குது. நாஞ்சநாடு எம்சி ராஜவேல் வீட்டு வாசல்ல தான் வச்சு பஞ்சாயத்து நடக்குது. ரெண்டு பேரும் பேசி ரெண்டு வழக்கையும் வாபஸ் வாங்கி, இல்லை நம்ம பசங்கடா ஒழுங்கா சேர்ந்துருங்கடா, இல்லைடா நம்மளுக்குள்ளே சண்டை போட்டா எப்பறான்னு சொல்லி பேசி வாபஸ் வாங்க வைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசம் பர்மா காலனி சேர்ந்த மாதேஷ், இந்த ரஞ்சித்தும் மாதேஷும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு பொண்ணு லவ் மேட்டர்ல என்ன ஆகுது, ரெண்டு பேரும் எதிரி ஆகுறாங்க. மாதேஷ் எதிரி ஆகணும்னு என்ன பண்றாரு, நேரா போயிட்டு ஏற்கனவே நெஞ்சில குத்துவாங்கன்னு மொட்டையன் கூட போய் சேர்றாரு. மாதேஷ் மாதேஷ் போய் சேர்றாரு. மாதேஷும் மொட்டையனும் சேர்ந்து ரஞ்சித் எப்படின்னா போட்டுடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. கொரோனா லாக்டவுனு, சரக்கு எங்கேயுமே கிடைக்காது, பிளாக்ல சரக்கு கிடைக்குது, மிலிட்ரி சரக்கு மச்சான் வா சொல்லி ஒரு காட்டு பகுதிக்கு கூப்பிடுறாங்க. அங்க அங்க வச்சு வச்சு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க இவரை ஒதுக்கிறதுக்குன்னு. ஒரு பத்து பேர் வச்சு போதில் என்ன பண்றாங்க, ரஞ்சித்தை கூப்பிடுறாங்க.
காதலிக்கிற பொண்ணு வேணாம் நீ போவாதேன்னு, வேணாம் போவாத, தேவையில்லாத வேலை, எங்கள் அண்ணனா இருக்கிறான், எங்கள் அண்ணன் நீ அடிச்சிட்டானா அப்புறம் நான் எங்கள் அப்பா பொண்ணு கொடுக்க மாட்டாரு, தேவையில்லாத பிரச்சனை ஆகும்னு சொல்றாரு. ஆனாலும் என்ன பண்றாரு இவரே, சரி பசங்க கூப்பிடுறாங்களா என்ன போகுதுன்னு சொல்லி போறாரு. அங்க போய் பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை பத்து பேர் சேர்ந்த கும்பல் சேர்ந்து அடிச்சிடுறாங்க. ஆக்சுவலா ரஞ்சித்து சத்யசீலனோட டீம். சத்யசீலன் வந்து இவரு நம்ம கண்ணனுக்கு ஆகாது, கொத்தத்திரு கண்ணனுக்கு ஆகாது. ஆனா இந்த பிரச்சனை தெரிஞ்சவொடனே கண்ணன் என்ன பண்றாரு, ரஞ்சித்தை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. என்ன ரஞ்சித், நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, நீ ஏன் கேட்கல, இந்த மாதிரி ரூட் எடுக்கிறேன்னு சொன்னேனே, தைரியமா போயிட்டு வா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கூப்பிடுறாரு. கரெக்டா கண்ணனும் ரஞ்சித்தும் இப்பதான் சேர்றாங்க, நல்லபடியா சேர்றாங்க, ஒன்னா சேர்றாங்க. கண்ணன் வீட்டுல போய் ரஞ்சித் பாக்குறாரு. மாதாசை மாதேசை கொல்ல கட்டாயம் கொல்லணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பேர் சேர்றாங்க. நேரா அவங்க வீட்டுக்கே போறாங்க. மாதேசுக்கு தெரிஞ்சிச்சுங்க வராங்கன்னு சொன்னோன்னே வீட்டுல எகிரி எகிரி குச்சி பின்னாடி வரையிலே ஓடிறாரு. வீட்டை அடிச்சு நொறுக்கிறாங்க. மாதேஷ் தரப்புல வழக்கு பதியப்படுது. எப்படியோ கேஸை போட்டாச்சு. இதுக்கப்புறம் உள்ள போறதுன்னு ஆயிப்போச்சு. மாதேசை வெட்டே போயிடலான்னு சொல்லி வெறியில் என்ன பண்றாங்க, தேடுறாங்க. தேர்னா அவர் அவர் தெருவிலே தான் இருக்கிறாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரஞ்சித்து கூட ஒரு இருபது பேர் சேர்ந்து போறாங்க. ரஞ்சித்து, கலக்கி என்கிற கட்டபொம்மன், கண்ணன் மூணு பேரும் மாறி மாறி சேர்ந்து மாதேஷை வெட்டுறாங்க. மற்றவங்களாம் அடிச்சு கிச்சு உடச்சுன்னு கூட வரவங்களாம் கை கால் முழுக்க வெட்டு வெட்டி என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள போய் ஒழிஞ்சிக்கிறாரு. போலீஸும் ஸ்பாட்டுக்கு வந்துச்சு. எல்லாரும் எஸ்கேப். ரஞ்சித்து யாரையுமே காட்டி கொடுக்கல, இவன் கூட இவங்க தான் வந்தாங்க, இந்த பிரச்சனை காட்டி கொடுக்காம என்ன பண்றாரு, தானாகவே போய் மயிலாடுதுறை ஸ்டேஷன்ல ஆஜராகிறாரு. நாகப்பட்டினம் சிறையில் அடைக்கப்படுறாரு. முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வெளியே வந்து ஒரு பத்து நாள் தான் இருக்கும். ரஞ்சித் வசிக்கும் தெருவிலேயே பாத்தீங்கன்னா பூமின்ற ஒரு ஒருத்தர் இருக்கிறார். அவர் கொஞ்சம் வயசுல பெரியவரோட அவர் தான் கொஞ்சம் வஸ்தாத தாவெல்லாம் காமிச்சுன்னு இருக்கிறார். ஏரியாவில் நம்ம தான் பெரிய ஆள்ன்ற மாதிரி காமிச்சுன்னு இருக்கிறாரு. ஆனா இவர் இவர் வளர்ச்சி வந்து அவருக்கு பிடிக்கல. ரஞ்சித் வளர்ச்சி வளர்ந்து வர்றது, ஒரு விஷயமா பண்றது, ஏரியால இருக்க கெத்தா வரதெல்லாம் பிடிக்கல. பசங்க அப்பப்போ வர்றது, ரஞ்சித் வீட்டுல எப்பயுமே ஒரு பத்து பதினஞ்சு பசங்க இருப்பானுங்க, தண்ணி அடிச்சுக்கின்னு அப்படி ஜாலியா சுத்தின்னு இருப்பாங்க. அதெல்லாம் இவருக்கு பிடிக்கல. அப்ப இவர் வளர்ச்சி பிடிக்காம என்ன பண்றாரு, ரஞ்சித் கூட அந்த ரத்னவேல் என்பவரை கூப்பிட்டு அடிச்சிடுறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்றாங்க, டீமை ஃபார்ம் பண்றாங்க. ரஞ்சித்து, கலக்கிங்கிற கட்டபொம்மன், பெருமாள், ரத்னவேலு, இன்னும் ரெண்டு பேர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பூமியை பிடிச்சிக்கிறாங்க. பூமிக்கு செம்ம விட்டு, அவ அவர் பையன் பிரேமுக்கு செம்ம விட்டு, தடுக்க வந்த அவங்க அக்கா வீட்டுக்காரர் செம்ம விட்டு, மூணு பேரையும் வெட்டி ஜட்டியோட வச்சு ஓட விடுறாங்க ஊர்ல. இதுக்கப்புறம் நாங்க தான் இந்த ஊர்ல, நீங்கெல்லாம் யாருமே கிடையாதுன்னு சொல்லி ஓட விடுறாங்க. இந்த வழக்குலையும் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை போலீசார் கொலை முயற்சி மற்றும் பிசிஆர் வழக்கு பதியப்பட்டு தேடுறாங்க எல்லாரையும். அப்ப நிலத்துக்குடி அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு காட்டுக்குள்ள வைத்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்றாங்க. புறையூர் ச சப்ஜெயில அடைக்கப்படுறாங்க. இருபத்தஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். ஏரியால ரஞ்சித் கெத்தா வராரு. எதுனாலும் மக்கள் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. போலீஸ் கிலீஸ்லாம் வந்தா கூட டக்குனு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருது பசங்க. ஆனா போலீஸ் வந்து எஸ்கேப் ஆயிடுவாரு. அதே மாதிரி ஊர்ல எதனா பிரச்சனைனா கூட கட்ட பஞ்சாயத்து பண்றது அது இதுன்னு சொல்லி ரஞ்சித் ரஞ்சித்னு சொல்லி ஊர்ல எல்லாருமே கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு ஏரியாலே பயங்கர கெத்தா ஆரம்பிச்சிட்டார். அது கொஞ்ச நாள் என்னாச்சுன்னா எந்த ஒரு குற்ற செயலுமே செய்யாம தான் இருந்தார். நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஏரியால நல்ல பேர் வந்துச்சு. ஒரு மாசா இருந்தாரு. கரெக்டா டிசம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாசம் கார்த்திகை ஒன்னாம் தேதி மலைக்கு மாலை போடும். அதுக்கு முந்தின நாள் போய் ஒரு இடத்துல சரக்கு அடிக்கிறாங்க. அங்க ஆரம்பிச்ச பிரச்சனையில தான் லைஃபே அப்படியே டேர்ன் ஆகி மாறி வேற மாதிரி லெவலுக்கு ஊர் போயிடுச்சு. ஊருக்குள்ள இருக்க முடியாத அளவுக்கு போலீஸ் கட்டுப்பாடு கொடுத்துட்டாங்க. அவர் தண்ணி அடிச்சுட்டு என்ன அலப்பறை பண்ணார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.